Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்ஃபிகர். 2 நாளைக்கு முன்னாடி நம்முடைய நண்பர் ஒருத்தர், நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தர், நம்ம தவெக ஃப்ரெண்டு தான், ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ அனுப்பி தந்து, அண்ணா இந்த வீடியோ பாருங்க, இந்த வீடியோவுக்கு பதில் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு பதில் கொடுக்கக்கூடிய மூடெல்லாம் இல்லை. ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாகவே இருந்துச்சு. இந்த வீடியோவுக்கு நான் பதில் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் எப்படியாவது என் வாயிலேருந்து தேவையில்லாத வார்த்தைகள் ஏதாவது வந்துடும். நம்ம ஓரளவுக்கு கட்டுப்பாடோடு தான் பேசுவோம், இருந்தாலும் சில கட்டுப்பாடை மீறி ஏதாவது வார்த்தைகள் வந்துடுச்சுன்னா தப்பாக இருக்கும். அதனால சனியம் போய் தொலையட்டு, பெருசாக பேசண்டா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் நம்ம Bose venkat ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த பேட்டியினுடைய ஒளிபரப்பாகக்கூடிய அந்த வீடியோவுக்கு கீழே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் வந்து ரொம்ப மோசமாக ஆபாசமாக பேசுகிறாங்க, ரொம்ப குடும்பத்தை எல்லாம் வச்சு ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் ஆபாசமாக பேசக்கூடியவர்கள், கெட்ட வார்த்தை பேசக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்குறார். அது அவர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி மதிவதனின்னு சொல்லக்கூடிய ஒரு பேச்சாளர், திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நினைக்கிறேன், சகோதரி, அவங்க பேசும்போதும் அவங்க டிஸ்கிளைமர் போட்டே பேசுவாங்க. அதாவது அவங்க இல்லாத ஒரு சாதாரண விஷயத்த அதுவே மிக முக்கியமான விஷயங்கிறது மாதிரி காமிக்கிறதுக்காகவே போர்ட்ரேட் பண்ணி அதை வந்து பர்டிகுலராக அதை வந்து மையப்படுத்தி பேசுவாங்க. அவங்க டிஸ்கிளைமரே போட்டு பேசுவாங்க. தவெகவை சேர்ந்தவர்கள் பொறுமையாக இருந்தால் இதை பாருங்க, கமெண்ட்ல வந்து திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி தான் பேசுவாங்க. என்னன்னா இவங்க எல்லாருமே தவெகவை சேர்ந்தவர்கள், யங்ஸ்டர்ஸா இருக்கிறாங்க, சினிமா ரசிகர்களாக இருக்கிறார்கள், சின்ன பசங்களாக இருக்கிறார்கள், பெரிய அளவுக்கு அரசியல் தெரியாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து மாறுபாடுகளோ முரண்பாடுகளோ சொன்னா அவங்க கெட்ட வார்த்தை தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை உருவாக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிதான் Bose வெங்கட்டும் செய்கிறார். அப்ப இதை பார்த்த உடனே நிச்சயமாக அந்த 2 நாளைக்கு முன்னாடி நம்முடைய நண்பர் அனுப்பின அந்த வீடியோவுக்கு பதில் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். அந்த வீடியோ என்ன நான் போடுறேன், நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் ஜஸ்ட் நான் போடுறேன் பாருங்க.
புரோட்டா தலையும் புஷி ஆனந்தாங்க. டேய் ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? டேய் 2026 அதாவது விஜய் முதலமைச்சர் நட்டுவ, அது கூட விஜய் வந்து தண்ணி குடிக்கிறாரு. புரோட்டா தலைய ஏண்டா புஸ்ஸி ஆனந்த்? டேய் நீ எல்லாம் வந்து ஒரு வார்டு கவுன்சிலரா கூட வர முடியாது. உங்க கட்சியில இந்த ஒரு தாடி பாலாஜி பைத்தியக்காரன் அவன் என்ன பண்ணா, பொண்டாட்டி விட்டு வந்தான். விஜய் விஜய் நெஞ்சில குத்துனான் இல்லையா விஜய. அப்புறம் பார்த்தா இன்னைக்கு அவனே கட்சி விட்டு நீக்கி விட்டாங்க. டேய் நீ எல்லாம் ஒரு கட்சியாடா. 4 மீட்டிங் ஆரம்பிக்கிறானுவ பொதுக்குழு கூட்டத்துல. ஏண்டா 24 மணி நேரமும் எங்களுடைய கனவு தானா? தூங்குனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்றான், அதாவது எந்திரிச்சு வாக்கிங் போனா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிறான். உங்களுடைய கருத்துகள், தொண்டர்கள் என்ன கருத்துகள் சொல்கிறார்கள், தீர்மானம் என்ன நிறைவேற்ற வேண்டும், அதையெல்லாம் விட்டுட்டு இவன் சொல்றான் ஒக்கால ஒலி முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின் எல்லாம் எந்திரிச்சு 2000 பேர் கை தட்டானா. அதாவது ரஜினி சொன்ன மாதிரி பேர சொன்னா சும்மா அதிருது இல்ல.
தெரியுதா? திமுகவினுடைய மேடை பேச்சாளர், திமுகவினுடைய தலைமை கழக பேச்சாளர், திமுகவினுடைய கொள்கை கோட்பாடு சித்தாந்தத்தை இந்த கட்சி இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, இந்த ஆட்சியினுடைய மக்கள் சேவைகளை, மக்களுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய நலத்திட்டங்களை மக்களுக்கு சென்று சேர்க்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய பேச்சாளர் பேசக்கூடிய பேச்சு, அந்த வார்த்தைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் கூட அந்த திமுகவினுடைய ஒரு பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறார். அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசக்கூடிய பேச்சு தான் ரொம்ப மோசமான பேச்சு. அவருக்கு கண்டனம் தெரிவிக்கும் போது ஒரு விஷயத்தை நான் தெளிவா பேசியிருப்பேன். உண்மையிலே அந்த திமுக கட்சியில பெண்கள் இருக்கிறார்களா? இந்த பெண்கள் அணி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? அக்கா கனிமொழி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? பெண்கள் கூட்டமாக கூடக்கூடிய இடத்துல இந்த அளவுக்கு கொச்சையா பேசுறாரு, இது கொஞ்சமாவது நியாயம் இருக்கா அப்படின்னு சொல்லி நாம திமுக இருக்கக்கூடிய மகளிரை பார்த்து கேள்வி கேட்கும்போது எங்க கிட்ட எல்லாம் கேட்காத மகளிர் அதை விடவும் மோசமா கேவலமா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இல்ல, ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இல்ல, ஒரு 100 சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை உள்ளடக்கியது மாதிரி ஒரு லேடி பேசுறாங்க. அவங்க பேரு சேலம் சுஜாதாவான். முதல்ல சுஜாதான் போடு, இல்லைன்னா அதுக்கு முன்னாடி ஏதாவது அடைமொழி போடு, ஏதாவது அடைமொழியை போட்டுக்க. சேலம்னு சொல்லி ஊர் பேரை கேவலப்படுத்தாத. சேலம் ஊர் நல்ல ஊர், நல்ல மாவட்டம். நான் உண்மையிலே நெகிழ்ச்சியாக ஒரு சம்பவத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது போட்டேன். சுஜாதான்னு போடுங்க. யார் அவங்கள கண்டனம் தெரிவிச்சு பேசுறதா இருந்தாலும், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் யார் இவருக்கு கண்டனம் தெரிவிச்சு பேசுறதா இருந்தாலும் சேலம் சுஜாதான்னு சொல்லாதீங்க, வெறும் அந்த சுஜாதான்னு சொல்லுங்க. நாரவாய் சுஜாதானோ கூவம் வாய் சுஜாதானோ அப்படி ஏதாவது சொல்லுங்க, சேலம்னு சொல்லாதீங்க. சேலம் அப்படிங்கிற ஊரு ரொம்ப நல்ல ஊரு, அருமையான அன்பான மக்கள் இருக்கக்கூடிய ஊர். நான் கல்லூரி 2009 இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சென்னையில வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடிய டைம்ல சேலத்திற்கும் ஈரோட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியில ஒரு ஜாபுக்காக, அதாவது அவுட் சோர்ஸ், ஒரு அங்க வந்து ஒரு IT company start பண்ணியிருக்கிறாங்க. அந்த கம்பெனியில ஒரு வேலைக்காக இன்டர்வியூ அட்டன் பண்ணி 1 வீக் ட்ரைனிங், அதுக்கப்புறம் மறுபடியும் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில் நாங்கள் போகும்போது இந்த கல்லூரி இருக்கக்கூடிய இடம் ரொம்ப தூரம், அதாவது சிட்டிலேருந்து, சேலம் சிட்டியிலிருந்து ஈரோட்டுக்கு போறதுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு கிராமம். அந்த இடத்துல எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கிடைக்காது. மறுபடியும் சேலத்துக்கு தான் வரணும். அப்போ அந்த இடத்துல என் கூட இன்டர்வியூக்கு வந்த ஒரு நண்பர் பிரவீன் சொல்லக்கூடியவர், அதுக்கப்புறம் ஊர்ல வந்து கொஞ்சம் கான்டாக்ட் இருந்துச்சு, அதுக்கப்புறம் நம்பர்லாம் மிஸ் பண்ணிட்டேன். அவர் வீட்டில் என்ன தங்க வச்சார். அவங்க அப்பா கூட ஒரு ஆட்டோ டிரைவர் தான். ஒரு வீட்டில் அவங்க வீட்டில் என்ன தங்க வச்சு சாப்பாடு தந்து என்னை அந்த அளவுக்கு பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. அந்த ஊர் அப்படின்னு சொன்னாலே எனக்கு அவங்க ஞாபகம் தான் வரும். சேலம்னு சொன்னாலே எனக்கு ஒரு கண்ணியமும் அன்பும் தான் வரும்.
அந்த ஊரை சேர்ந்த பொம்பளைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஜந்துன்னு சொல்லலாம். ஏன்னா பெண்களுக்கு கேவலம். அந்த ஊரை சேர்ந்த ஒரு ஜந்து, அதுல பேருக்கு பின்னாடி அடைமொழி சேலம்னு சொல்லி என்ன பேச்சு பேசுறது பாருங்க, எவ்வளவு மோசமானது, தரங்கட்டத்தனமா. நாம பேசுறதுக்கு கூச்சமா இருக்கு. நான் ஒரு வீடியோல மயிருன்னு ஒரு வார்த்தை வெளியிட்டிருப்பேன். அதை பேசிக்கிட்டே வீடியோ அப்லோட் பண்ணிட்டு எனக்கு மனசு உறுத்துச்சு. ஏன்னா நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவர்கள் தாய்மார்கள் இருக்கிறார்கள், சகோதரிகள் இருக்கிறார்கள், நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கிறாங்க. ஒரு பொதுக்கூட்டம் போட்டு மேடையை போட்டு, அதுவும் மகளிர் அணி பொதுக்கூட்டம், இந்த பொம்பளை இந்த ஜந்து இந்த அளவுக்கு கேவலமா அந்த சகோதர உறவை கேவலப்படுத்தி, அந்த தாய்மை உறவை கேவலப்படுத்தி இந்த அளவுக்கு மோசமா கெட்ட வார்த்தை பேசுது. அந்த மேடையில் இருக்கக்கூடிய மகளிர் அணி நிர்வாகிகள் ரொம்ப அசிங்கமா சிரிக்கிறாங்க. கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு அந்த வீடியோ காமிச்சு கொடுப்பீங்களா நீங்க? உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்கள் சொல்லக்கூடிய இந்த இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்டா என்ன சொல்லுவீங்க நீங்க? நீங்களும் ஒரு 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 தம்பிக்கு ஒரு சகோதரி தானே, அந்த உறவை கொச்சப்படுத்துறாங்கிற நோக்கம் இல்லையா? அந்த எண்ணம் இல்லையா உங்களுக்கு? இந்த நிகழ்ச்சி மகளிர் அணியினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரி ஹெலன் டேவிட்சன், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு லேடி, உண்மையிலே சொல்றேன். அவங்க எம்பியா இருந்தாங்க, கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு எம்பியா. அவங்க எம்பி ஆனதுக்கு அதுக்கப்புறம் முன்னாள் எம்பி ஆனதுக்கு பிறகு கூட, அவங்க எம்பி ஆனதுக்கு அப்புறம் அடுத்து வேற வேற எம்பி ஆனாலும் கூட அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஹெட் வெயிட்டே இல்லாம சாதாரண ஒரு ஆளா இருந்தா கூட அவங்கள்ட்ட நல்லா பழகக்கூடிய ஒரு அக்கா. நான் கூட இதுக்கு முன்னாடி இருந்த அமைப்பின் சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அவங்களை கெஸ்டா கூப்பிட்டு அவங்க வந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிச்சு தந்தாங்க. அந்த அளவுக்கு நாம மரியாதையா வச்சிருக்கக்கூடிய அக்கா, அவங்க மகளிர் அணியினுடைய நிர்வாகியா இருக்கிறாங்க. அவங்க கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில அவங்க முன்னாடி இந்த அநியாயம் நடக்குதுன்னு சொன்னா இது எவ்வளவு கேவலம். திமுக இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டா அப்படிங்கிறத நமக்கு கேள்வி. நமக்கு திமுக ஒரு அரசியல் எதிரி தான், இருந்தாலும் அந்த கட்சி இதுக்கு முன்னாடி சில நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கு. இதெல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்துல இவர்களுடைய செயல்பாடு, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றல, இவர்கள் ஆடக்கூடிய நாடகம் வாரிசு அரசியல். வாரிசு அரசியல்னா மு க ஸ்டாலின் உழைச்சி வந்தாரு, அதை நம்ம ஏத்துக்கிறோம். ஆனா உதயநிதிக்கு தகுதியே இல்லாத ஒரு நபரை கொண்டு வராங்களே, இது ஆண்டாண்டு காலமாக இப்படி நடக்குது அப்படிங்கிற பல பேர் விமர்சனங்களுக்குடைய அடிப்படையில் தான் நம்ம அந்த கட்சியை எதிர்க்கிறோம். ஆனா அவர்கள் செஞ்ச சில செயல்கள் நமக்கு இன்னும் ஞாபகத்துல இருக்கிறது, அதை நம்ம ஆதரிக்கிறோம். ஆனா இந்த மாதிரியான பேச்சுக்கள் இவர்கள் மேல அளவு கடந்த விரோதத்தையும் அளவு கடந்த கோபத்தையும் தான் ஏற்படுது. இவங்க இப்படி மோசமா பேசுறாங்கன்னு யாருக்கும் தெரியாதா? அந்த மேடையில ஆற்காடு வீராசாமி இருக்கிறாங்கன்னா அந்த அக்கா ஆற்காடு வீராசாமியை அறிமுகப்படுத்துது. ஆற்காடு வீராசாமிய சுஜாதா அறிமுகப்படுத்தி தான் தெரியணுமா?
எவ்வளவு பெரிய ஆளுமைகள், எவ்வளவு பெரிய ஆட்கள் இருந்து பேசின இது. இலக்கிய பேச்சாளர்கள் எத்தனை பேரு, கொள்கை பேச்சாளர்கள் எத்தனை பேரு, அண்ணாவை பத்தி, கலைஞரை பத்தி, கட்சியினுடைய தலைவர்களை பத்தி பேசின கட்சி இன்னைக்கு ஆஃப்டர் ஆல் ஒரு தேர்ட் ரேட்டட், எப்படி சொல்றதுனே தெரியல. ஒரு தெருப்பொறுக்கியே, ஒரு ஆம்பளையா இருந்தா தெருப்பொறுக்கி, ஒரு ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்லிடலாம். இந்த பொம்பளை என்ன சொல்றது? காசுக்காக என்ன வேணா செய்யக்கூடிய ஒரு ஜென்மம். காசை வாங்கிட்டு சொல்லலைன்னா காசுக்காக என்ன வேணா செய்யக்கூடிய ஜென்மம். ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணுமா அவங்களுக்கு? திமுகவில் எத்தனையோ பேச்சாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அட்டென்ஷன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு கிடைச்சது. ஏன் அப்படின்னா அந்த ஆளா இந்த பொம்பளைய பேச்ச, இந்த ஜந்துவனுடைய பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மேல நமக்கு மரியாதை வந்துடுச்சு. ஏன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்றதுக்கு இந்த மாதிரி மோசமா பேசினா ஒரு கூட்டம் நம்மளை ரசிக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆள் பேசுறாரு. அது எவ்வளவோ திமுக இலக்கிய பேச்சாளர்கள் எவ்வளவோ பெரிய பெரிய பேச்சாளர்கள் இருந்தாலும் இந்த ஆள் தான் லைம் லைட்டுக்கு வந்தார். அவருக்கு தான் டெய்லி பொதுக்கூட்டம், அவருக்கு தான் டெய்லி நிகழ்ச்சி. உடனே இந்த லேடி பார்த்துச்சு, நாம மட்டும் என்ன தக்காளி தொக்கா, பெண் சமத்துவம் இருக்கிறது இங்க, நமக்கும் அதே உரிமை இருக்குது, அவன் அம்மாவை பேசுனா நம்ம அக்காவை பேசுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பொம்பளை வந்து நின்று மேடையில நின்று அசிங்க அசிங்கமா வாய் கூசக்கூடிய அளவுல சம்பந்தமே இல்லாம ஃப்ளோல ஒரு கெட்ட வார்த்தை வந்துடும் வைங்களேன், வேணும்னே ஆர்டிபிஷியலா சம்பந்தமே இல்லாம இந்த வேலை இந்த வார்த்தைகளை பயன்படுத்துது இந்த லேடி. லேடின்னு சொல்ல முடியல சார், என்னத்த சொல்றது, பயன்படுத்துது. இப்படி ஒரு கேவலமான தரங்கட்ட கட்சி, இந்த கட்சியை சேர்ந்த Bose venkat தவெகவை குத்தம் சொல்றாரு. அவங்க அசிங்கமா பேசுறாங்க, கெட்ட வார்த்தை பேசுறாங்க. ஒரு கட்சியினுடைய மாநில பேச்சாளர் மேல போட்டு நூத்துக்கணக்கான ஒரு மத்தியில நின்று அசிங்கமா பேசுறான், கேவலமா பேசுறான். எதிர்கட்சி யாரா இருந்தாலும் சரி, ஒரு சபை நாகரிகம் கூட இல்லாம பேசுறான். அதை பார்த்து கையை தட்டி சிரிச்சுட்டு வாய்க்கிளிய சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல, திராணி இல்ல, அதை கண்டிக்கிறதுக்கோ அதை விமர்சனம் செய்வதற்கோ துப்பு இல்ல. விஜய் கட்சி தொண்டர்கள், கட்சிக்குள்ள தொண்டர்கள் நிறைய பேர் இருக்கிறான். இதுக்கு முன்னாடி எப்படி வேணா இருந்திருக்கலாம். சில பேர் பேசுறாங்க, மறுக்கல. அவங்களுக்கு அப்படி பேசாதீங்க, நியாயமா பேசுங்க, நேர்மையாக கருத்து எடுத்து வைங்கன்னு சொல்லத்தான் செய்யறோம். கட்சி சாராம ரசிகர்கள் வெளியே இருந்து நிறைய பேர் இருக்கிறான், அவங்க பேசுவாங்க ஒருவேளை. இன்னும் சொல்ல போனா தமிழக வெற்றி கழகத்தின் மேல கெட்ட பேர் உருவாக்கணும்னு சொல்லி விஜய் புகைப்படத்தை வச்சு தவெக மாதிரி ஐடி, ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி தவெகவுக்கு எதிராகவே எழுதக்கூடியவன் இருக்கிறான். அந்த பேஜ்ல ஆபாசமான போட்டோக்கள் வீடியோக்கள் போடுறான், பேஸ்புக்கில் இருக்குது. இது யார் செய்யறான்னா திமுகவுடைய IT wing இந்த அயோக்கியத்தனமான வேலையை செய்யுது. அவன் தான் இந்த மாதிரி எழுதுறான்.
இப்ப நான் போடுறேன், திமுக காரன்லாம் யோக்கிய சிகாமணியா? என் வீடியோக்கு கீழே வந்து அவனுக்கு கெட்ட வார்த்தை பேசுறது கிடையாதா? பேசதான் செய்யறான், கமெண்டை ரிமூவ் பண்ணி விட்டு போயிட்டே இருக்கிறேன். அது எல்லா கட்சியிலும் இருப்பான். அடிமட்டத்தில் இருக்கிறவன், அந்த சில விஷயங்கள் தெரியாதவன், சில எதிர்ப்புகளை சரியாக ஹேண்டில் பண்ண தெரியாதவன் எல்லா இடத்துலையும் இருப்பான். அவனையெல்லாம் நாங்க முக்கியத்துவப்படுத்துறோமா? அவங்களெல்லாம் கொண்டு மேல உட்கார வச்சுட்டு இவர்கள் தான் உங்களுடைய அடுத்த தலைமுறை, இவர்கள் தான் உங்களுடைய நம்முடைய கொள்கை கோட்பாடுகளை மக்கள் மத்தியில கொண்டு செல்றாங்கன்னு சொல்றோமா? இல்ல. ஆனா தரங்கெட்ட கேவலமான கேடு கெட்டவர்கள் எல்லாம் மேடையில கொண்டு உட்கார வச்சு 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் காசை கொடுத்து பேச சொல்றீங்களே, இது எவ்வளவு கேவலமான செயல். இதை செய்யறது திமுகவுடைய தலைமை. இதை பத்தி கேட்கறதுக்கு Bose வெங்கட்டுக்கு நேரம் இல்ல, Bose வெங்கட்டுக்கு திராணி இல்ல. தவெகவை விமர்சனம் பண்றீங்களா? எனவே அன்பு சகோதரர்களே, இந்த இந்த ஜந்துவை பத்தி பேசண்டான்னு தான் நினைச்சேன். நம்ம வாய்கள்ல வார்த்தைகள் கேவலமா வந்துடும். நிறைய சகோதரிகள், நம்ம நேசத்திற்குரிய சகோதரிகள் நிறைய பேர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டுல ஃபேமிலியா பார்ப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி ஜென்மங்களை பத்தி பேசி ஜஸ்ட் நம்ம இன்ட்ரோ கொடுத்துட்டாலே வேற யாராவது பார்த்துருவாங்களே அப்படிங்கிற எண்ணத்துல நம்ம அதை விட்டுறலாம்னு நினைச்சோம். இப்ப இந்த Bose venkat இதை நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு மாதிரி ஒரு ஒரு மறைமுகமான அஜெண்டா, அதாவது தாவேக்கானே ஆபாசம், தாவேக்கானே அருவருப்பா பேசுவாங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர முயற்சி செய்யறதுனால அவங்களுக்கு நம்ம இதை பதில் கொடுத்து நம்ம பேசுறோம். அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நிறைய பேர் உங்க வீடியோ நல்லா இருக்கு, பேசுறதெல்லாம் நல்லா இருக்கு, குவாலிட்டி நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு மாசம் கூட போருங்க, மாத்திடுவோம். ஏற்கனவே இருந்த வீட்டுல கொஞ்சம் ஸ்டுடியோ ஓரளவுக்கு செட் பண்ணி வச்சிருந்தேன். புதுசா ஒரு வீடு வாடகைக்கு வந்ததுனால இங்க எந்த மாற்றமுமே பண்ணல. இந்த பேக்ரவுண்ட் ஏன்னா ரூம்ல பயங்கரமா எக்கோ அடிக்குது, எந்த ரூம்ல இது வைக்கிறது அப்படிங்கிற இது வரைக்கும் எனக்கு முடிவாகல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல வச்சு பாக்குறேன். எங்க இந்த எக்கோ எல்லாம் இல்லாம கிளியரா இருக்குதோ நிச்சயமாக அந்த இடத்துல பேக்ரவுண்ட் எல்லாம் செட் பண்ணி நீட்டா பண்ணுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா கண்டென்ட்டுக்கு வேல்யூ கொடுங்க. கிளாரிட்டி, வீடியோ கிளாரிட்டி, வீடியோ குவாலிட்டியை வந்து வரக்கூடிய இந்த மேக்சிமம் ஒரு மாசத்துக்குள்ளாடி நம்ம ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.